இப்போ அந்தந்த எஸ்டேட்டில் தானே இருக்காங்க. இப்போ எல்லாமே இப்போ பொகவந்தலா மக்கள் வந்து முழு எல்லாமே டவுனுக்கு வந்துட இயலாது, டவுனில் இடம் இருக்காதே வந்து எல்லாம் வந்து அந்தந்த எஸ்டேட்டில் தான் கொடுக்கலாம் காணியை வந்து. இடத்துல ஜீவன் துணமாக கௌரவ ஜீவன் துணமாக பே பேசியிருந்தார் வந்து மரசல கூடங்களை கட்டுறதுக்கு காணி கொடுக்க மாட்டேது, வீடு கட்டி காணி கொடுக்க மாட்டேதுன்னு சொல்லி. அப்படி அல்ல,
காணிகளை பெற்றுக்கொள்கின்ற விடயத்தில் தற்போதைய அரசாங்கம் அல்லது தற்போதைய அமைச்சு, இது இது சம்பந்தப்பட்ட அமைச்சு எடுக்கின்ற அணுகுமுறை பிழையானது என்று சொல்கிறது. பிரதான இடம், அதாவது பிரதான நகரங்களாக இருக்கலாம் அல்லது பிரதான வீதி, இந்த அதற்கு அருகில் இல்லாமல் அதிலிருந்து மிக தொலைவில் செல்லும்போது அந்த மக்களுடைய வாழ்க்கை தரமும் பின்தங்கியதாக இருக்குமே என்ற ஒரு குற்றச்சாட்டு தான் சொல்லப்படுகிறது.
இல்லை அதை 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 ஏற்றுக்கொள்ள இயலாது வந்து. இந்த ஜனாதிபதி அடுத்த பையனை தோல்வி அடைவார் வந்து. அவங்க போட்டோடு வந்தாலும் சரி, போட்டு இல்லாமல் வந்தாலும் சரி, அவரால் வெல்ல முடியாது. அப்போ வெல்ல முடியாத ஜனாதிபதி எல்லாத்துக்கும் பயப்படுறாரு வந்து. அவரே சொல்லிட்டு இருக்காரு சுயாதீன வேட்பாளர்னு சொல்லி வந்து. மொட்டு கட்சி சொல்லிட்டாங்க, நீங்கள் யானையில் போட்டிங்கன்னா நான் உங்களை சப்போர்ட் பண்ண இயலாது, அதனால் பொது சின்னத்தை தான் போகணும்னு அவங்க சொல்லிட்டாங்க. இவர் இவர் போயிட்டு மொட்டு கட்சியில் போய் கேட்க முடியாது, பெரிய அளவு வாக்கு கிடைக்காது. அதனால் அவர் சுயாதீன வேட்பாளர்னு சொல்லி பொது வேட்பாளர்னு போகிறார் வந்து. எப்படியோ மொட்டு கட்சி சேர்ந்து தான் இதில் வந்து ரெண்டும் ஒன்றா கேட்க போகிறாங்க.
இந்த லயனறை முறைமையை இல்லாமலாக்க வேண்டும் என்ற கோரிக்கை அல்லது அது சம்பந்தமான விழிப்புணர்வு, தெளிவாக்கல் போராட்டங்கள், கருத்துக்கள் பல நீண்ட வருடங்களாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. பல்வேறு அமைப்புகள் இது சம்பந்தமாக செயற்பட்டு வருகின்றன. மேலோட்டம் மேலோட்டமாக இருக்கின்ற அல்லது இது சம்பந்தமாக கற்ற சமூகம் அல்லது இந்த விடயத்தில் தெளிவடைந்த சிலர் இது சம்பந்தமாக கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் கூட இந்த லயனறை முறைமையிலிருந்து விடுபட வேண்டும், மக்கள் காணி உரிமை, தனி வீடுகளுக்கு செல்ல வேண்டும், இந்த லயனறைகள் முழுமையாக இல்லாமலாக்கப்பட்டு தனி வீடுகள் கட்டித்தரப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை சொல்லி வந்தாலும் கூட அங்கு வாழ்கின்ற மக்கள் மத்தியில் அந்த மனநிலையில் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றம் வரவில்லையோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் சில இளைஞர்கள் பாடல்களை கூட வெளியிடுகிறார்கள், தங்களுடைய லயன் வாழ்க்கை இப்படி அதனை வர்ணித்து வெளியிடுகின்ற சூழ்நிலையத்தோடு தற்காலத்தில் பார் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு அந்த பிரதேச மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அரசியல்வாதி என்ற அடிப்படையில் இந்த இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அப்படி அல்ல. இப்போ வீடுகளை கட்டி கொடுத்தோன்னே மக்கள் அந்த வீடுகளுக்கு போயிடுறாங்க வந்து. அப்போ நம்ம கட்டி கொடுத்த வீடெல்லாம் மக்கள் வா வாழ்கிறாங்க தானே வந்து. அதனால் முதல் வீடுகளை இல்லை இடத்த வாங்கி காணியை வாங்கி வீடுகளை கட்டி கொடுத்துடணும் வந்து. அப்போ அந்த மக்கள் அந்த இடத்துக்கு போயிடுவாங்க.
மக்கள் சில இடங்கள் குறிப்பிடப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு, இந்த லயன் அறைகள் வாழ்கின்ற மக்கள் அவர்களுக்கு தனி வீடு அமைத்து கொடுத்தாலும் கூட இந்த ஏற்கனவே லயன் அறைகள் வாழ்கின்ற மக்கள் அவர்களுக்கு முன்னால் அந்த த அவர்கள் இருந்த வீட்டுக்கு அருகிலேயே இருந்த தோட்ட காணிகள், விவசாய காணிகளை விட்டு விட்டு செல்வதற்கு அவர்கள் விரும்புவதில்லை. அப்படியான ஒரு கருத்து சொல்லப்படும். இதன் காரணமாக தனி வீட்டினை தனி வீட்டினை வேறு வேறு நபர்களுக்கு வழங்குகின்ற சூழ்நிலை கூட இருக்கிறது போன்ற கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் உங்களுக்கு வந்திருக்கின்றன.
இவ்வாறு குற்றச்சாட்டு வரல. தோட்டங்களை யாரும் இன்னும் விவசாயம் செய்கிற தோட்டங்களை வந்து கம்பெனி எடுக்கலை வந்து. அது அவங்கவுங்க செய்கிற தோட்டங்களை அவங்களும் கொடுத்துருக்காங்க வந்து. புதுசாக பிடிக்கிற இடங்களை விட மாட்டுறாங்க வந்து. இப்போ இப்போ சொல்லுங்கள், எனக்கு இப்போ நான் பரம்பரையாக அந்த தோட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இது கை வைக்க மாட்டாங்க. அதுதான் நான் இது இன்றைக்கி இன்றைக்கி புதுசாக போயிட்டு பிடிச்சேன்னா அதை அது அதுக்கு கம்பெனி விட மாட்டாங்க வந்து. அந்த மாதிரி சிக்கல் இருக்குது வந்து.
அதே போல தான் இந்த தனி வீட்டு திட்டம் சம்பந்தமாக இந்தியாவினுடைய தனி வீட்டு திட்டம் வந்த போதும் கூட ஒரு பெரிய சவாலாக இருந்தது தோட்டங்களில் காணிகளை பெற்றுக்கொள்வது, வீடமைப்பு வீடமைப்புக்கான காணிகளை பெற்றுக்கொள்வது. உங்கள் அரசாங்கம், நீங்கள் அரசாங்கத்தில் இருந்த போது போது கூட அந்த பிரச்சனை இருந்ததாக அண்மையில் நீங்கள் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்தித்திருந்த போது மனோ கணேசன் அவர்கள் அவரிடம் கூறியிருந்ததாக ஒரு அறிக்கையில் படிக்க கிடைத்தது. இந்த பிரச்சனையை எப்படி எதிர்காலத்தில் உங்களால் தீர்க்க முடியும் என்று நினைக்கிறீர்கள்?
இல்லை, உண்மையிலே இப்போ கிட்டத்தட்ட ஜீவன் தோணமாக கௌரவ ஜீவன் பே பேசியிருந்தார் வந்து மரசல கூடங்களை கட்டுறதுக்கு காணி கொடுக்க மாட்டேது, வீடு கட்டி காணி கொடுக்க மாட்டேதுன்னு சொல்லி.
கூட
அப்படி அல்ல. இப்போ என்னுடைய காலத்தில் நான் காணிகளை எடுத்தேன் தானே வந்து. நான் மரசலம் கட்டி கட்டி கொடுத்தேன், வீடுகளை கட்டி கா கட்டி கொடுத்துருக்கேன் நான். அப்போ நாங்கள் ஒரு சுகு சுகமான நிலையில் போயிட்டு அவங்களோட பேச்சுவார்த்தை மூலமாக எடுக்கணும் வந்து. இந்த நேரம் நாங்கள் சண்டை போட்டால் கிடைக்காது வந்து. அதனால் வந்து என்னுடைய காலத்தில் நான் நம்புகிறேன், அடுத்த எங்களுடைய அரசாங்கத்தில் கட்டாயமாக இந்த பத்தாயிரம் வீடுகளை இந்தியா வீடு பட்டதை கூடிய சீக்கிரம் கட்டுவோம் நம்ம வந்து. அந்த அஞ்சு வருஷத்தில் கட்டி முடிச்சிருவோம் நம்ம வந்து. அரசாங்கத்துக்கிட்ட காணி வாங்கி கம்பெனி காணி வாங்கி கட்டி முடிச்சிருவோம் நம்ம வந்து. அந்த சிக்கல் வராது வந்து.
உங்கள் உங்களுடைய ஆட்சி காலத்தில் எத்தனை வீடுகள் கட்டப்பட்டன?
இல்லை, கிட்டத்தட்ட நாலாயிரம் வீடுகள் இந்தியா வீடு நான் தான் கட்டினேன் கட்டினேன் முழுமையாக. ரெண்டாவது அதுக்கு தண்ணி தண்ணி இதுகளை மட்டும் கொஞ்சம் வீடுகளை எனக்கு கரண்ட்டு கொடுக்க முடியாமல் போச்சு, அரசாங்கம் இல்லாமல் போச்சு வந்து. அது இல்லாமல் கிட்டத்தட்ட நாலாயிரம் வீடுகள் நாலு ஆறாயிரம் வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டினேன் வந்து அரசாங்க சல்லியில். அதில் நாலாயிரம் வீடுகள் நாலா ஐயாயிரம் வீடுகளை கட்டி முடிச்சிருக்கேன் நான் வந்து. இன்னும் ரெண்டாயிரம் வீடுகளை வந்து அறவாசியில் இருக்குது வந்து. அந்த மாதிரிலாம் இருக்குது வந்து. அதனால்
இந்த இந்த அதாவது ஆட்சி உங்களுடைய ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அமைச்சு மாறின மாறியதற்கு பிறகு அல்லது அரசாங்கம் மாறியதற்கு பிறகு இந்த ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் எத்தனை வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன உங்களுக்கு அந்த
இல்லை, பெரிய அவங்க வீடு கட்டின மாதிரி தெரியலையே வந்து. எங்கேயோ இப்போ தலைவையில் போய்கிட்ட எங்கேயோ நூறு வீடோ ஐம்பது வீடோ கட்டி திறந்தாங்க. அதில் வேறு ஒன்றும் கட்டல அவங்க வந்து.
அப்படியானால் நீங்கள் சொல்வதை பார்க்கும்போது இந்த காணிகளை பெற்றுக்கொள்கின்ற விடயத்தில் தற்போதைய அரசாங்கம் அல்லது தற்போதைய அமைச்சு, இது இது இதனோடு சம்பந்தப்பட்ட அமைச்சு எடுக்கின்ற அணுகுமுறை பிழையானது என்று சொல்கிறீர்களா?
இல்லை, அதை பற்றி எனக்கு கருத்து கொள்ள முடியாது. அது என்ன அது என்ன ஏன் ஏன் அவங்களுக்கு காணி கிடைக்கலன்னு தெரிய மாட்டேது வந்து. இப்போ நான் பிறந்த ஊர், மடக்கமர ஊர். அதில் நான் ஐம்பது வீடு கட்டி கொடுத்துருக்கேன் காணி வாங்கி. இன்னும் இருபது வீடு கட்டுறாங்க அவங்கவுங்க தோட்டத்தில். இப்போ சொந்த அவங்கவுங்க கொஞ்சம் தோட்டம் செஞ்சுட்டு இருப்பாங்க தானே, அதில் தான் கட்டுறாங்க. எக்ஸ்ட்ரா காணி வாங்கலை. அது ஏன் செய்கிறாங்கன்னு தெரியல வந்து. என்னையை பொறுத்தளவில் வந்து காணி வாங்கி தான் வீட்டில் கட்டி கொடுக்கணும் வந்து.
இன்னும் ஒரு முக்கியமான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மனோ மனோ கணேசன் அவர்களுடைய அறிக்கையில் கூட அந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த தோட்டப்புறங்கள் என்பது பிரதான வீதி, பிரதான நகரங்களிலிருந்து மிக நீண்ட தொலைவில் இருக்கின்றன. பிரதான வீதிகள் இருந்தாலும் கூட, பிரதான வீதிகள் தோட்ட தேயிலை தோட்டங்களுக்கு ஊடாக சென்றாலும் கூட அந்த பிரதான வீதியிலிருந்து நீண்ட தொலைவில் தான் அவர்கள் வசிக்கின்ற, தற்போது வசிக்கின்ற பிரதேசங்கள், கிராமங்கள், தோட்டப்புறங்கள் இருக்கின்றன. மனோ கணேசனுடைய கருத்தின்படி இந்த அந்த கிராமங்களை பிரதான வீதிக்கு அருகிலேயே அவர்களுக்கான காணிகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கான வீடமைப்பு திட்டம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இந்த விடயத்தில் சஜித் பிரேமதாசவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது?
இல்லை, இப்போ இப்படி தான். இப்போ இப்போ யாரும் சொல்லலாம். என்னையே பொறுத்தளவில் எங்கே காணி கிடைக்குதோ அங்கே வீடுகளை கட்டிக்கொள்ளணும் வந்து. சிங்கள மக்கள் பாருங்கள் வந்து எங்கேயாவது காணி கிடைச்சா அங்கே குடியேறிடுவாங்க வந்து. இப்போ சாதாரண ஒரு தோட்டத்தில் வந்து காட்டில் போய் குடியேற இல்லையே, அவங்க வசிக்கிற இடத்துல இருந்து பக்கத்தில் தான் கா காணி க கொடுக்குறாங்க வந்து. பெரிய பிரச்சனை இல்லை வந்து. காணியை கொடுத்து வீடை கட்டி கொடுத்து அதுக்கு நம்ம பா பாதைகளை போட்டு கொடுத்துடலாம் வந்து. பெரிய பிரச்சனை இல்லை வந்து. இதை இப்போ
அப்படியா அப்படியா இருந்தால் அவர்கள், அதாவது அதனுடைய வாதம் என்னவென்றால், பிரதான இடம், அதாவது பிரதான நகரங்களாக இருக்கலாம் அல்லது பிரதான வீதி, இந்த அதற்கு அருகில் இல்லாமல் அதிலிருந்து மிக தொலைவில் செல்லும்போது அந்த மக்களுடைய வாழ்க்கை தரமும் பின்தங்கியதாக இருக்குமே என்ற ஒரு குற்றச்சாட்டு தான் சொல்லப்படுகிறது.
இல்லை, அதை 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 ஏற்றுக்கொள்ள அது வந்து வாழ்க்கை இப்போ அந்தந்த எஸ்டேட்டில் தானே இருக்காங்க. இப்போ எல்லாமே இப்போ பொகவந்தலா மக்கள் வந்து முழு எல்லாமே டவுனுக்கு வந்துட இயலாது, டவுனில் இடம் இருக்காதே வந்து எல்லாம் வந்து அந்தந்த எஸ்டேட்டில் தான் கொடுக்கலாம் காணியை வந்து.
நீங்கள் கோரும்போது என்ன மாதிரியான காணிகளை கேட்கின்றீர்கள்?
இல்லை முழு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், காணிகள் வந்து முத கூடும் பொழுது வந்து காணிகளை கேட்கும் பொழுது நம்ம வந்து இந்த காணி தான் கொடுக்க இயலாது சொல்லலை. அந்த நம்ம கேட்குற காணியில் வீடு கட்ட முடியாது, மண் சரிவு வரும், அபாயம் வரும். அப்போ அதுக்கான வேலைத்திட்டங்கள் இருக்குது. மண் சரிவு இல்லாத இடங்களை தான் அதுக்கு ஆய்வு செஞ்சு கொடுப்பாங்க வந்து. அந்த மாதிரி காணிகளை தான் நம்ம எடுக்கணும் வந்து. நம்ம கேட்குற காணியெல்லாம் கிடைக்காது வந்து.
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டிருந்தால் கிடைக்கின்ற காணியில் வீடுகளை கட்டிக்கொள்வது தான் சரியான.
இல்லை இல்லை இப்போ இப்போ நான் சொல்கிறேன், இப்போ இந்த இந்த ஒரு டிவிஷன் இருக்குங்கன்னு வைங்களேன், இதிலேருந்து ஒரு ஒரு அரை அரை மைல் தூரத்தில் காணி இருக்குது நமக்கு. நூறு வீடு கட்டுறதா இருந்தால் கட்டி க கட்டிட்டு பாதையில் போட வேண்டியதானே வந்து, பிரச்சனை வராதானே வந்து.
சரி, இப்படி போகும்போது இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மாதம், இன்னும் சில காலப்பகுதியில் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலை குழப்படிப்பதற்கான சில சூழ்ச்சிகளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஈடுபட்டிருப்பதாக பல்வேறு தரப்பினர் குற்றம் சுமத்துகிறார்கள். இதற்கான பல நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டு வருகிற வருவதாகவும் சொல்லப்படுகிறார்கள். உங்களுடைய பார்வையில் தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது?
கட்டாயமாக செப்டம்பர் இருபத்தோராம் தேதி தேர்தல் நடைபெறும். இப்போ தேர்தல் ஆணையாளரும் அறிவிச்சிட்டார் வந்து தேர்தல் வந்து, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் எந்தளவு இந்த தேர்தல் தள்ளி போடலுமோ அந்தளவு செஞ்சாங்க. நீதிமன்றத்துக்கு போட்டு வழக்கில் போட்டு அதை இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எதுவும் சாத்தியப்படாது. அது ஏன் அப்படி செய்கிறான்னு கேட்டால், இந்த ஜனாதிபதி அடுத்த பையனை தோல்வி அடைவார். வந்து அவங்க போட்டோட வந்தாலும் சரி, போட்டு இல்லாமல் வந்தாலும் சரி, அவரால் வெல்ல முடியாது. அப்போ வெல்ல முடியாத ஜனாதிபதி எல்லாத்துக்கும் பயப்படுறார் வந்து. அதனால தான் அப்படிலாம் செய்கிறார் ஒழிய தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலில் வந்து கட்டாயமாக சஜித் பிரேமதாசை வெல்லக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்குது.
இப்பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக களமிறங்குவதற்கு கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறார். அவர்தான் முதலாவதாக செலுத்தியதாக அறிய முடிகிறது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே அவருடைய கட்டுப்பணம் செலுத்தப்பட்டு அவர் சார்பில் செலுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி பார்ப்போமாக இருந்தால், அல்லது ஒரு ஒரு காலத்தில் அரசியல் விமர்சகர்களால் சொல்லப்பட்ட விடயம், அவர் மொட்டு கட்சியுடன் இணைந்து போட்டியிடுவாராக இருந்தால் அது அவருக்கு பின்னடைவாக அமையப் போகிறது, அந்த அப்படியான கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஒரு சுயாதீன வேட்பாளராக வருகின்ற சூழ்நிலையில் அவருடைய அரசியல் களம் எப்படி மாறும் என்று நினைக்கின்றீர்கள்?
அவர் ஒரு சுயாதீன வேட்பாளர் கிடையாது. அவரே சொல்லிட்டு இருக்காரு சுயாதீன வேட்பாளர்னு சொல்லி வந்து மொட்டு கட்சி சொல்லிட்டாங்க, நீங்கள் யானையில் போட்டிங்கன்னா நான் உங்களை சப்போர்ட் பண்ண இயலாது, அதனால் பொது சின்னத்தை தான் போகணும்னு அவங்க சொல்லிட்டாங்க. இவர் இவர் போயிட்டு மொட்டு கட்சியில் போய் கேட்க முடியாது,
ம்
பெரிய அளவு வாக்கு கிடைக்காது. அதனால் அவர் சுயாதீன வேட்பாளர்னு சொல்லி பொது வேட்பாளர்னு போகிறார். வந்து எப்படியோ மொட்டு கட்சி சேர்ந்து தான் இதில் வந்து ரெண்டும் ஒன்றா கேட்க போகிறாங்க. அப்படியே மொ மொட்டு கட்சி மஹிந்த ராஜபக்ச இன்னொருத்தர் போட்டால் கூட மொட்டு கட்சியில் உள்ள கிட்டத்தட்ட அறுபது எழுபது எண்பது பேர் ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க வந்து, விளங்குதா? அதனால் நான் நினைக்கல இவருடைய சுயாதீன வேட்பாளரோ இல்லை போனால் பொது வேட்பாளரோ போனால் கூட சு சுயேட்சை வேட்பாளராக கூட இவரால் வெத்த முடியாது வந்து.
சுயேட்சை வேட்பாளர். ம் உங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றன? உங்களுடைய திட்டங்கள் என்ன மாதிரியாக இருக்க போகிறது?
இல்லை, உண்மையிலே சஜித் பிரேமதாஸோட நான் நம்புகிற மாதிரி வருகிற எட்டாம் தேதி பொதுவான எல்லா ப கட்சிகளையும் இணைச்சிக்கிட்டு அவர் ஒரு எம்ஓயு சைன் பண்ணுறார் வந்து எட்டாம் தேதி. எட்டாம் தேதிக்கு பிறகு அவர் வந்து என்ன சொல்கிறது வந்து அவருடைய
தேர்தல் விஞ்ஞாபனம்.
தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடுவார். அது அதில் வந்து மலை மக்கள் சம்மந்தமான இதுகளும் இடம்பெறும் வந்து. அதுக்கு பிறகு எங்களோட பிரச்சாரத்தை எடுப்போம் நம்ம வந்து.
உங்களுடைய ஒரு கூட்டம் இருக்கிறது, தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய கூட்டம் இரண்டாம் எதிர்வரும் இரண்டாம் தேதி அரசியல் பீட கூட்டம் என்று நினைக்கிறேன். அந்த கூட்டத்தின் போது அந்த கூட்டம் சம்பந்தமாக மனோ கணேசன் அவர்கள் வெளியிட்டிருந்த ஒரு அறிக்கையில் ஒரு விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே நீங்கள் சஜித் பிரேமதாசவுடன் ஏற்படுத்தி கொண்ட ஒரு உடன்படிக்கை சம்பந்தமாகவும் இதன் போது அவதானம் செலுத்தப்படும் என்று. இது வெளியில் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அது ஏற்கனவே இணங்கிக் கொண்ட அந்த விடயத்தை மீளாய்வு செய்ய போகின்றீர்கள் என்ற ஒரு என்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இதன் உண்மைத்தன்மை என்ன?
இல்லை, உண்மையிலே நாங்கள் இப்போ அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலுக்கு என்னென்ன விஞ்ஞான படத்தில் சேர்க்கணும், என்னென்ன டிமாண்ட் வைக்கணும், இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் நானோ மனோ கணேசனோ தீர்மானிக்க முடியாது. எங்களுடைய பொலிட்பீரோ கூப்பிட்டு தான் தீர்மானிக்கணும். அதனால் மூன்று கட்சிகள் இருக்குது, மூன்று கட்சிகளோட ஆதரவாளர்களையும் கூப்பிட்டு நாங்கள் பேசி ஒரு உடன்பாடுக்கு வந்து அதுக்கு பிறகு நாங்கள் எட்டாம் தேதி முதல்ல சஜித் பிரேமதாஸ் சந்தித்து அவருடைய பேசி அந்த உடன்பாடுக்கு வந்துடுவோம் நம்ம வந்து.
உத்தேசமாக என்ன மாதிரியான கோரிக்கைகளை அல்லது எந்த மாதிரியான திட்டங்களை முன்வைக்கிறீர்கள்?
இல்லை, மே மு முதலாவது எங்களுக்கு வந்து காணி உரிமை, ரெண்டாவது மக்களுக்கான வாழ்வாதார பிரச்சனை, இதுதான் மெயின் பிரச்சனை. மற்றவங்களுக்கு நிறைய அபிவிருத்தி பிரச்சனைலாம் இருக்குது வந்து. இது ரெண்டு தான் மெயின் பிரச்சனை வந்து. இந்த மக்களுக்கு ரெண்டையும் கட்டாயம் செஞ்சு கொடுக்கணும் வந்து.
இந்த சம்பள விடயம் சம்பந்தமாக என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறது?
இல்லை, சம்பளம் தான் சொல்கிறேனே, சம்பளத்தை இப்படி போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஒன்று, எல்லா தொழிற்சங்கங்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு மேசைக்கு வந்து உட்காந்து ஒன்று அவுட்க்ரோ சிஸ்டத்துக்கு போகணும். அதிலாடி போனால் சிறு தோட்டம் ஒரு இது ரெண்டையும் ஒன்றில் ஒன்று செய்யணும் வந்து. இதை தான் இதுதான் செய்யணும். இதை செஞ்சால் மட்டும்தான் ஓரளவு மக்களுடைய வாழ்வாதாரத்தை கூட்டலாம் வந்து.
கடந்த காலங்களில் கூட இந்த மலையக முக்கியமாக பெருந்தோட்ட மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக அவர்களுக்கான அவர்களுக்கு என்னென்ன செய்ய போகின்றார் என்ற வகையில் எந்த வேட்பாளராக எந்த பிரதான வேட்பாளரும் கூட வாய் வழியாக சொல் பல விடயங்களை சொன்னாலும் அவர்களுடைய தேர்தல் விம்ம விஞ்ஞாபனத்தில் அவ்வாறான விடயங்கள் குறிப்பிடப்படுவதில்லை. பல விடயங்கள் சில சம் சில சந்தர்ப்பங்களில் இரண்டு வகையான தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டதாக கூட குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இந்த முறை அப்படியான நிலைமை ஏற்படும்? அதாவது வாய்மொழி உறுதிமொழியை வழங்கிவிட்டு
இல்லை, தேர்தல் விஞ்ஞாபனங்கிறது அது எல்லா கட்சிகளும் எல்லாம் போனால் கிட்டத்தட்ட ஆயிரம் பேஜ் வரும். அப்படி செய்ய முடியாது வந்து. ஒரு சமரசத்தை ஒரு சமரியை தான் கொடு கொடுப்பாங்க வந்து. அதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும் வந்து. நாங்கள் கேட்குறது எல்லாம் அவ்வளோ போட்டால் போதா, இடம் போதாது வந்து. இப்போ எங்களுக்கு மெயினான விதே காணி உரிமை பிரச்சனை, சிறு தோட்ட உரிமையாக்குற அந்த அந்த பிரச்சனை தான் போடுவாங்க வந்து. மற்ற பிரச்சனைகளை இம்முறை பேசிக்கொள்வோம் வந்து. எங்களோட எம்ஓ எம்ஓயில் சைன் போடுவோம் வந்து.
ஏற்கனவே ஒரு உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்பட்டது தானே?
இல்லை, அது சா சா சாத்தப்பட்டிருக்கு. அது சே தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் வந்து சேர்த்துக்கொள்வோம் வந்து.
அந்த உடன்படிக்கையில் என்னென்ன விடயங்கள் இருந்தது?
அதில் நிறைய விடயங்கள் இருக்குது. இப்போ எங்களுக்கு இப்போ எங்களுக்கு மெயினான விஷயம் காணி உரிமையும் வாழ்வாதார பிரச்சனை ரெண்டு. அதை தவிர நிறைய பிரச்சனை இருக்குது தானே. பாடசாலையை காணி எடுக்கணும் வந்து, நாங்கள் அபிவிருத்தி செய்யணும் வந்து, பாடசாலைகளை அபிவிருத்தி செய்யணும், சுகாதார சம்மந்தமான இப்போ இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது தானே வந்து.
ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக தொடர்ந்து பேசும்போது கடந்த காலங்களில் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய வளர்ச்சி அல்லது அவருக்கான ஆதரவு பெருகி வருவதாக சொல்லப்படுகிறது. பல கருத்து கணிப்புகள் வெளியாக இருக்கின்றன. சமூக வலைதளங்களில் அவர் சார்பாக வெளியிடப்படுகின்ற கருத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. அவருடைய வளர்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
உண்மையிலே அனுரகுமார திசாநாயக்கருடைய வளர்ச்சி வந்து ஓரளவு வளர்ச்சி இருக்குது தான். நாங்கள் போய் வெறுமனே பொய் சொல்லலாத ஒரு வள வள வளர்ச்சி இல்லைன்னு சொல்லி. ஆனால் இந்த நாட்டில் வந்து ஜனாதிபதி ஆகிறதா இருந்தால் நாட்டு மக்களுடைய வாக்குகள் எல்லா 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 மக்களுடைய வாக்குகளும் தேவைப்படும் வந்து. உண்மையிலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மட்டும்தான் அந்த நிலைமை மாறினுச்சு வந்து. சஜித் கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு சிங்கள மக்கள் பெரிய பெரிய வாக்குகளை அளித்தாங்க. ஏன்னா அது அவங்க பொய் சொல்லி இனவாதம் பேசி அப்படி தான் வாக்களை பர எடுத்தாங்க வந்து. ஆனால் இம்முறை வந்து அப்படி பேச முடியாது வந்து. சிங்கள வாக்கள் மூன்று நாளாக பிரியும் வந்து. ஸோ சிறுபான்மை கட்சிகள் எங்கிட்டு கூடுதலாக இருக்கோ அந்த வாக்களும் பெரிய முக்கியமான வாக்களாக இருந்து போய் இருக்கும் வந்து. அதனால் வந்து இன்றைக்குள்ள நிலைமைக்கு சிறுபான்மை கட்சிகள் வந்து கூடுதலாக ஆதரவு கொடுக்கறது வந்து சஜித் பிரேமதாசைக்கு. அதனால் அவருக்கு தான் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது வந்து.
ஆனால் சில கருத்து கணிப்புகள் சொல்கின்றன, சஜித் சஜித் பிரேமதாசை விட அனுரகுமார திசாநாயக்க தான் முன்னணியில் இருப்பதாக சொல்கின்றன. இதை பற்றி என்ன சொல்வீர்கள்?
ஆரம்பத்தில் அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து சஜித் பிரேமதாஸ் தான் முன்னணியில் இருக்கார் வந்து. அது எல்லாத்துக்கும் தெரியும் வந்து. அவர் தான் முன்னிலையில் இருக்கார் வந்து.
சிறுபான்மை கட்சிகளுடைய ஆதரவு சம்பந்தமாக குறிப்பிட்டிருந்தீர்கள். இப்பொழுது ஒரு சிறுபான்மை கட்சிகள் வடக்கு, முக்கியமாக வடகிழக்கை மையப்படுத்தி செயற்படுகின்ற தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகள் ஒரு பொது வேட்பாளரை, தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்க வேண்டும் என்ற ரீதியில் ரீதியில் செயற்படுகின்றன. அது சம்பந்தமான உடன்படிக்கைகள் கூட சிவில் அமைப்புகளுடன் ஏற்படுத்த ஏற்படுத்திக் கொள்ள ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு சில முஸ்லீம் கட்சிகள் கூட ஆதரவான நிலைப்பாட்டை அல்லது கருத்தினை வெளியிடுவதை வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த முக்கியமாக வடமாகாண முதல் முன்னாள் முதலமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் போன்றவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவானவர் ஆதரவான நிலைப்பாட்டை அவ்வப்போது வெளியிட்டு வருவதையும் காணக்கூடியதாக இருந்திருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒருவேளை சஜித் பிரேமதாசவுக்கு கிடைக்கப் போகின்ற, வடகிழக்கில் கிடைக்கப் போகின்ற தமிழ் மக்களுடைய, தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகளை சிதறி சிதறடிப்பதற்காகத்தான் இப்படியான ஒரு முயற்சி இடம்பெறுகிறதோ என்ற ஒரு ஐயம் பரவலாக பேசப்படுகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
என்னையை பொறுத்தவரை வடகிழக்கு அவங்களுடைய அரசியலில் தலை போடுறதுக்கு நான் விருப்பம் இல்லை வந்து. நாங்கள் வந்து பொது வேட்பாளருக்கு நாங்கள் உடன்பாடு இல்லை. நாங்கள் மலையகத்தில் பொறுத்தளவில் யாராவது ஒரு வேட்பாளர் நல்லா ஆதரித்து அவர் மூலமாக மலையகத்துக்கு அபிவிருத்தி செய்யணும் வந்து. இப்போ வடகிழக்கில் வந்து உரிமைகளை மட்டும் இப்போ இல்லை, அபிவிருத்தியும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையானுக்கு வந்து கிழக்கில் மாகாணத்தில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் வாக்களிக்கிறாங்க வந்து அவள் அபிவிருத்தி செஞ்சனால வந்து. அதே நேரத்தில் வந்து வடக்கில் வந்து அங்கச்சன் அங்கஜராமன் அவர் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் வாக்களிச்சிருக்காங்க.
அங்கஜ ராவணன்.
அந்த மாதிரி டக்ளஸ் தேவானந்தனுக்கு வாக்களிச்சிருக்காங்க. இப்போ முன்ன மாதிரி இல்லை வந்து. அதனால் வந்து நாங்கள் மக்களுடைய உரிமைகள் சம்பந்தமாகவும் பேசிட்டு வடகிழக்கு மக்களுடைய அபிவிருத்தியும் கருத்தில் கொள்ளணும். இல்லாட்டி எதிர்காலத்தில் அவங்களுக்கு பிரச்சனை வரும் வந்து. அதனால் வந்து மக்கள் தீர்மானிப்பாங்க.
நான் என்னுடைய கேள்வி
இப்போ ஏற்கனவே சிவாஜிலிங்கம் வா பொது வேட்பாளர் ஒரு த தமிழ் வேட்பாளர் வந்து அவர் கிட்டத்தட்ட சொச்ச ஓட்டு தான் கிடைச்சி வந்து, பெரிய ஓட்டு கிடைக்கல. இதில் தமிழரசு கட்சியுடைய நிலைப்பாடுன்னு அறி அறிவிக்கலை வந்து. அதனால் வந்து ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வேறு முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் வந்து.
என்னுடைய கேள்வி என்னவென்றால், சஜித் பிரேமதாசவுக்கான வாக்குகளை, அதாவது வடகிழக்கில் கிடைக்கக்கூடிய வாக்குகளை சிதறடிக்கும் நோக்கில்தான் இப்படியான ஒரு திட்டம் முன்னெடுக்கப்படுகிறதா என்ற சந்தேகத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள்?
இல்லை, முன்னாள் அவர் மா முதலமைச்சர் வந்து அவருடைய ஒவ்வொரு அறிக்கையிலையும் விளங்குது, அவர் ரணில் விக்ரமசிங்கருடைய முழு ஆதரவாக இருக்கார் வந்து. அப்போ அவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்கு போகிறத விரும்ப மாட்டார் வந்து. எங்களை பொறுத்தளவில் வந்து சஜித் பிரேமதாஸுக்கும் நிறைய தமிழ் மக்கள் வடகிழக்கில் வாக்குகளை போடுவாங்க. ஏன்னா கிட்டத்தில் போயிட்டு ஒவ்வொரு பாடசாலையிலையும் போயிட்டு அவர் சக்பல வேலை சட்டத்தை ஆரம்பித்தார். அவர் வந்தால் பதிமூணாவது திருத்தத்தை அமுல்படுத்துறேன்னு சொல்கிறாரு. எந்த தலைவரும் சொல்லலை. அவர் இப்போ பயணம் சொல்கிறாரு, வடக்குலேயும் சொல்கிறாரு, கிழ தெற்குலேயும் சொல்கிறாரு, கிழக்குலேயும் போய் சொல்கிறாரு அமுல் அமுல்படுத்துறேன்னு சொல்லி. அப்போ வேறு எந்த தலைவரும் அப்படி சொல்லலை. அதனால் அவங்க வடக்கு மக்கள் ஓரளவு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அவர் வந்தால் அட்லீஸ்ட் பதிமூணாவது திருத்தத்தை அமல்படுத்தி மக்களுக்கான அபிவிருத்தி வேலை செய்வார் சொல்லி வந்து.
அப்படியாக இருந்தால் ஒரு பொது வேட்பாளர் களமிறக்கப்படுவாராக இருந்தால் அது எந்த வகையிலும் சஜித் பிரேமதாசனுடைய வாக்கு வங்கியில் தாக்கம் செலுத்தாது என்று சொல்கிறார்கள்.
இல்லை, இது இது சாதாரணமாக புது வேட்பாளர் வச்சா அவங்களுக்கும் கொஞ்சம் ஓரளவு வாக்கு மக்கள் அளிப்பாங்க. அதே நேரத்தில் சஜித் பிரேமதாசாவுக்கும் பெருவாரியான வாக்குகள் வடகிழக்கில் கிடைக்கும் நினைக்குது. அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை வந்து. நான் நிறைய நண்பர்களோட பேசும் பொழுது வந்து சஜித் பிரேமதாஸுக்கு வாக்களிக்க அவங்க இருக்கிறாங்க வந்து. அது எந்த ஒரு பெரிய மாற்றம் வராது வந்து.
சஜித் பிரேமதாசவுடன் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்கு திகதிகள் ஏதேனும் ஒதுக்கி இருக்கிறீர்களா? ஏதேனும் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா?
இல்லை, இது சம்மந்தமாக எனக்கு இதில் எனக்கு தெரியாது வந்து நம்ம
இது இது சம்பந்தமாக இல்லை, நான் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக, கூட்டணி அமைக்கிறது சம்பந்தமாக.
இல்லை ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக எட்டாம் தேதி அவருடைய எல்லா கட்சிகளும் சேர்ந்து வந்து ஒரு எம்ஐ சைன் பண்ணி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் வந்து. அது அதுக்கு முன்னுக்கு நாங்கள் சந்தித்து கதைப்போம் சில விஷயங்களை வந்து நம்ம இப்போ கூட்டணி கதைக்கு வந்து
புதிய கூட்டணி, அதாவது ஐக்கிய மக்கள் கூட்டணி என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட போவதாக சொல்லப்படுகிறது.
ஆரம்பிக்கிற நிறைய பெரிய நிறைய கட்சிகள் வந்து அன்னைக்கு வந்து சேர்றாங்க வந்து. அந்த மாதிரி நிறைய பேர் சேர்றாங்க வந்து அந்த கூட்டணியில் வந்து.
அதே போல் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ளப் போகிறார்கள் என்ற கருத்து க என்ற தகவல் நீண்ட காலமாக வெளியாக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆனாலும் அது இடம்பெற்றிருக்கவில்லை. சிலர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அந்த கட்சியிலிருந்தே கருத்துக்களை சொல்கின்ற நிலை காணக்கூடிய காணக்கூடியதாக இருக்கிறது. இது என்ன மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறது?
இல்லை, அவங்க தொடர்ந்து ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக சொல்லிட்டு வராங்க, இந்த வர போகிறாங்க அந்த வர போகிறாங்கன்னு ஒருத்தரும் போகலை. ஆக ஒருத்தர் ரெண்டு போகிறனால வந்து சஜித் பிரேமதாஸுடைய வெற்றியை தடுக்க முடியாது வந்து. ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு நேரம் போகிறனால அந்த கட்சியுடைய ஆதரவால் போக மாட்டாங்க வந்து.
சரத் பொன்சேகா அவர்களும் கூட ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். அவருடைய அந்த அறிவிப்பு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
சரத் பொன்சேகா ச ஐக்கிய மக்கள் சக்தியை விட்டு போனது பெரிய நல்ல காரியம். அது எல்லாருமே வரவேற்கிறாங்க வந்து.
ம்
ஆளோட செய்ய முடியாது. ஆள் வந்து ஒரு ஆர்மி மென்டாலிட்டி ஆள் வந்து.
ம்
அவர் அரசியல்வாதி கிடையாது. ஒரு அரசியல்வாதி தான் நாட்டை ஆளலாம். ஒரு ஆர்மி ஆர்மிக்காரங்க வந்து நாட்டை ஆள முடியாது. அதனால் அவர் வெற்றி பெற முடியாது. அவர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்மளும் அவருக்கு வேலை செஞ்சோம் வந்து, அதனால் தோல்வி அடைஞ்சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அவர் திரும்ப அவர் தனித்துவமாக கேட்டார் வந்து, முப்பதாயிரம் ஓட்டு தான் எடுத்தார் வந்து. அதனால் அவர் பெரிய பிர பிரச்சனை இருக்காது வந்து, மக்களுக்கு தெரியும் அவரை பற்றி வந்து.
இப்பொழுது இன்னும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இடைக்காலத்தில் இந்த இந்த குறிப்பிட்ட காலத்தில் ஜனாதிபதிக்கு தற்போதும் கூட அதிகாரம் இருக்கிறது பாராளுமன்றத்தை கலைப்பதற்கு. அப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுமா? அப்படி சூழ்நிலை ஏற்படுமாக இருந்தால் அடுத்து என்ன என்ன நிலைமை நடக்கும்?
நான் நினைக்கிற பாராளுமன்றம் கலைக்கிறதா போன மாதமே கலைச்சிருக்கணும் வந்து. பாராளுமன்ற தேர்தலை வச்சு இந்த நாட்டில் புதிய ஒரு பிரதமரை தேர்ந்தெடுத்துக்கணும் வந்து. ஆனால் இப்போ உள்ள ஜனாதிபதி இப்படி செய்ய மாட்டார் வந்து. இப்போ அது ஒரு கதைகள் அவங்கவுங்க கதைச்சிக்கிட்டு தான் போகிறாங்க, கட்டுக்கதைகள் போகுது ஒழிய பாராளுமன்றத்தை கலைக்க மாட்டார். ஜனாதிபதி தேர்தல் நடக்கும். ஜனாதிபதிக்கு தேர்க்க போகிறோம், யார் ஜனாதிபதி வராரோ அவங்க உடனடியாக பாராளுமன்றத்தை கலைச்சி அவங்க வந்து பாராளுமன்றத்தில் வைப்பாங்க வந்து.
சஜித் பிரேமதாச ஒருவேளை ஜனாதிபதி ஆவாராக இருந்தால் அவர் அடுத்த கட்டமாக உடனடியாக பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான
யார் ஜ சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கவோ இல்லை இப்போ உள்ள ஜனாதிபதியோ யார் வென்றாலும் உடனடியாக பாராளுமன்றத்தில் கலைச்சி வைப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வென்ற பிறகு நூறு நூறு நாள் வேலை திட்டங்களை வச்சு அதுக்கு ஒரு பாராளுமன்ற ப தேர்தலுக்கு போனால தான் நூறு சீட்டு எடுத்தாங்க. நூற்றி பதிமூணு சீட்டு எடுக்க முடியலை. அந்த தவறு யாரும் செய்ய மாட்டாங்க. கட்டாயமாக உடனடியாக பாராளுமன்ற தேர்தலுக்கு போவாங்க வந்து.
நிகழ்ச்சி நிறைவு செய்யும் நேரம் வந்திருக்கிறது. முக்கியமாக இன்னும் ஒரு இறுதியான ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்கிறேன். அண்மையில் அமைச்சரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. கோவிட் காலத்தில் கட்டாயமாக எரிக்கப்பட்ட முஸ்லிம் ஜனாசாக்கள், முஸ்லிம் மக்களுடைய கோவிட் காலத்துக்கு கோவிட் நோயினால் உயிரிழந்தவர்களுடைய சடலங்கள் எரிக்கப்பட்ட விடயத்தில் அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்திடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு யோசனை அல்ல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் எழுந்த கேள்விகள் முக்கியமாக இப்படி மன்னிப்பு கேட்கிறது என்றால் அந்த காலத்தில் கட்டாயம் வலுக்கட்டாயமாக எரிக்கப்பட்ட என்ற ஒரு வசனமும் இருக்கிறது. இதனை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. அப்படியானால் யாருடைய பரிந்துரையின் கீழ் இந்த இந்த வலுக்கட்டாய நிகழ்வு இடம்பெற்றது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. வெறும் மன்னிப்பு கேட்பது மட்டுமே இதற்கு நிவாரணமாக அமையப் போவதில்லை. இதற்கு என்ன நிவாரணம் வழங்கப் போகின்றீர்கள்? அதே போல இந்த பரிந்துரையை வழங்கிய நபர்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றீர்கள் என்ற கேள்வி எதிர்க்கட்சித் தலைவரால் கூட எழுப்பப்பட்டிருந்தது. உங்களுடைய பார்வையில் இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? உங்களுடைய ஆட்சி வருமாக இருந்தால், அல்லது சஜித் பிரேமதாச இதற்கு ஆட்சி அமைப்பாராக இருந்தால் அவர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பார் என்ற எண்ணம் உங்களிடம் இருக்கிறது?
இல்லை, இதுக்கு எந்த விதமான தண்டனை யாரும் கொடுக்க போகிறது கிடையாது.
ம்
ஆனால் இப்போ இந்த முஸ்லீம் அமைச்சர்கள் வந்து வாக்குகளுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க வந்து.
ம்
ஆனால் அந்த எரிக்கும் பொழுது ஒரே ஒரு தலைவர் சஜித் பிரேமதாசன் மட்டும்தான் அவர் பாராளுமன்றத்திலையும் காய்ச்சார். பொரளை கணத்தைக்கிட்ட வந்து முஜிப் ரஹ்மான் ஒரு பெரிய போராட்டம் செய்யக்கிறது. அந்த போராட்டத்துக்கு ஒரு சிங்கள தலைவரும் வரல, சஜித் பிரேமதாஸ் மட்டும்தான் வந்தார் அந்த போராட்டத்துக்கு. அதனால் வந்து முஸ்லீம் மக்கள் சஜித் பிரேமதாஸ் பற்றி நல்லா தெரியும். முஸ்லீம் மக்களுடைய வாக்குகள் கூடுதலாக சஜித் பிரேமதாஸ் தான் கிடைக்கும். இந்த இப்படியெல்லாம் பாராளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்குறது காரணம் கேட்டால் அந்த நேரம் மௌனமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ மன்னிப்பு கேட்குறாங்கன்னா முஸ்லீம் மக்களுடைய வாக்களை பறிக்கிறதுக்கு. நாங்களும் முஸ்லீம் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க வந்து சஜித் பிரேமதாஸ் வாக்களிக்கிறதுக்கு வந்து.
நன்றி திரு திகாம்பரம் அவர்களே. முக்கியமான தருணத்தில் கூட இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல முக்கியமான பதில்களை வழங்கியிருந்தீர்கள். மிகவும் நன்றிகள்.
நன்றி விக்கி.
நன்றி நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு அதிதியுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் பிரதீப்புடன் விடைபெற்று செல்லும் நான் பரமேஸ்வரன் விக்னேஸ்வரன். வணக்கம்.